வணக்கம். நம்மக்கிட்ட இருக்க பணத்தை வந்து பெருக்கிறதுக்கும் வளர்க்கிறதுக்கும் வந்து ஈஸியான ஒரு 5 வழிகள் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு சேவிங்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் வந்து எவ்வளோ பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து முக்கியம் இல்லை. ஆனால் எப்போ பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போவுமே ஒரு சேவிங்ஸ்க்கோ முதலீடுக்கோ வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து டைம் வந்து விடுறீங்களோ, எந்த அளவுக்கு பொறுமையாக காத்திருக்கிறீங்களோ, அதை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களோட பணம் வந்து வளரும், பெருகும். நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியோ லம்சமோ இந்த மாதிரி போடுறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நிறைய வருடங்கள் வந்து அதுக்கு டைம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களோட பணம் வந்து அதில் வளரும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மூலமாக, கூட்டு வட்டி மூலமாக அந்த மாதிரி பணம் வளரும். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த டிப்பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிடுறேன், ஓகே, என்னோடய 25 இயர்ஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஆனால் எனக்கு ஒரு 3 வருஷம் கழித்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஏறலையே, நான் வந்து இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணிடுறேன், அல்லது எனக்கு வேறு ஏதாவது கமிட்மெண்ட்ஸ் இருக்குது இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணுறேன், அது கண்டிப்பாக பண்ணவே கூடாது. நம்ம ஏர்லியாகவும் ஸ்டார்ட் பண்ணணும், அதே நேரம் வந்து ஒரு டிசிப்ளினோட கண்டினியூஸாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். சரி, ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேருக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அதாவது என்னென்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் போன வருஷம் 10,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், அது எல்லாமே வந்து செலவழிஞ்சு போகுது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரமோஷன் ஆயிருக்கு, எனக்கு 20,000 ரூபா சம்பளம் வருது, ஆனால் அப்படி இருந்துமே வந்து அது ஃபுல்லாகவே செலவழிஞ்சு போகுது ஏன் அப்படிங்கிற மாதிரி. அப்போது இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக முக்கியமான காரணம் என்னென்னா, நம்மளோட சம்பளத்தை வந்து நம்ம வந்து பட்ஜெட் பண்ணாதது தான். அதாவது ஒரு ரூல் இருக்குது, 50-30-20. இந்த ரூலை நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம சம்பளத்தை வந்து ஈஸியாக பட்ஜெட் பண்ணலாம். அதாவது என்னென்னா, நம்ம சம்பளத்தில் 50% வந்து நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக எடுத்து வச்சிடணும் தனியாக. மீதி 30% வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, எல்லாத்தையுமே வந்து அத்தியாவசியத்துக்கு தான் மட்டுமே இல்லாமல் அந்த 30% வந்து நம்மளோட ஆசைகளுக்கு, வெளியில் போய் சாப்பிட்றதுக்கோ ஒரு சினிமா போகிறதுக்கோ இந்த மாதிரி நம்ம உபயோகப்படுத்தணும். அதுக்கப்புறம் மீதமாக இருக்கிற 20% வந்து இதை வந்து நான் சேமிக்க போகிறேன், முதலீடு பண்ண போகிறேன், இதை எக்காரணத்தை கொண்டும் வேறு எதுக்குமே உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம வைக்கணும். ஸோ அப்போது 50-30-20 ரூல் வச்சு நம்ம வந்து சம்பளத்தை வந்து நம்ம பட்ஜெட் பண்ணணும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவே முக்கியமானது. அதாவது என்னென்னா, இப்போது நம்மளோட பணத்தை வந்து சேமிக்கிறோம் அப்படின்னு நினச்சோன்னா அதை கொண்டு போய் நம்ம வீட்டில் வந்து ஒரு பீரோலையோ பர்ஸ்லையோ பாக்ஸ்லையோ போட்டு பூட்டி வைக்கவே கூடாது. அதை என்ன பண்ணணும், அதை அப்படி நீங்கள் சேமித்து வச்சுருக்கீங்கன்னா அதை வந்து ஏதாவது ஒரு எஃப்டிலையோ ஆர்டிலையோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ அல்லது ஸ்டாக்லேயோ எதுலையாவது போட்டால் தான் உங்கள் பணம் வந்து பெருகும். ஏன்னா நீங்கள் வீட்டிலையே பூட்டி வச்சுருந்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து இப்போ 6 to 7% இருந்துகிட்ருக்கு. அதனால இன்றைக்கி நீங்கள் ஒரு 100 ரூபாய் கொண்டு போய் 1 கிலோ அரிசி வாங்குறீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து அதே 100 ரூபாய் கொண்டு போனீங்கன்னா உங்களால் 1 கிலோ அரிசி வாங்கவே முடியாது. அதுக்கு கம்மியாக தான் வாங்க முடியும். அந்த பணம் வந்து மதிப்பு இழந்துகிட்டே இருக்குது. அதனால நம்ம கண்டிப்பாக நம்ம பணத்தை வந்து வீட்டில் பூட்டி வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம எதுலையாவது வந்து முதலீடு பண்ணணும். சரி, நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாருமே வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு, அதாவது எனக்கு இன்றைக்கி வேலை போகுது, எனக்கு வந்து சம்பளம் வராது, கையில் காசு இல்லை அப்படின்னா அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டை எடுத்து நான் வந்து செலவழிக்க முடியும். ஒரு 6 மாதத்துக்கான எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து சேர்த்து வைக்கிறோம். அப்படி சேர்த்து வைக்கும்போது இதை வந்து நம்ம வெறுமனையாக வந்து பணமாக வந்து சேர்த்து வைக்காமல் இதை வந்து ஒரு தங்கமாக நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு அவசர தேவை வரும்போது அதை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து கடையில் கொடுத்து காசாக ஆக்க முடியும். இல்லைன்னா ஒரு லோன், தங்கத்து மேலே லோன் எடுத்தும் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதனால அதை வெறுமனையாக பணமாக வைக்காமல் இந்த மாதிரி தங்கத்தில் வந்து வாங்கி வைங்க. அப்போது உங்களோட பணம் வந்து பெருகும். சரி, ஐந்தாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம லோனே எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் அப்படி இல்லாமல் ஒருவேளை நமக்கு லோன் இருந்திருந்தது அப்படின்னா வந்து அதை அடைக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு வழி இருக்குது. அதில் நம்ம நிறையா பேர் வந்து தப்பு பண்ணுறோம். அதாவது இப்போ எனக்கு வந்து ஒரு கார் லோன் இருக்குது 5 வருஷத்துக்கு, ஒரு வீட்டு லோன் 20 வருஷத்துக்கு இருக்குது. நான் இப்போ அந்த கார் லோன் வந்து ஒரு 3 வருஷம் அடைச்சிட்டேன். இப்போ மீதி 2 வருஷம்தான் இருக்குது. இப்போது எனக்கு வந்து எங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு போனஸ் வருது, ஒரு பெரிய தொகை வருது அப்படின்னா அதை கொண்டு போய் நான் கார் லோனில் போட்டு அதை முடிச்சிடுறேன், அப்போ எனக்கு வந்து கார் லோன் முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு தப்பை பண்ணுறோம். இது என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கார் லோன் எப்போவுமே ஒரு லோனில் வந்து ஃபஸ்ட்டு ஃபியூ இயர்ஸ் வந்து வட்டியை தான் வந்து நிறையா எடுப்பாங்க. அதோட பிரின்சிபல், அதாவது அசல் வந்து குறையாது. அப்போது நீங்கள் கார் லோனில் ஆல்ரெடி நீங்கள் நிறையா வட்டி கட்டிட்டீங்க. இப்போது நீங்கள் அந்த பெரிய தொகையை கொண்டு போய் அந்த கார் லோனில் போடும்போது உங்களோட பிரின்சிபல் தான் அதில் வந்து குறையும். அதுவே நீங்கள் அந்த தொகையை கொண்டு போய் உங்களோட ஹோம் லோனில் போட்டிங்கன்னா அந்த ஹோம் லோனுக்கு நீங்கள் கட்டுற வந்து வட்டியும் வந்து குறையும். அதே மாதிரி 20 வருஷம் நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா அந்த பீரியட் கூட நிறையாவே குறைஞ்சி உங்களோட வட்டியும் குறையும். அதனால இந்த மாதிரி கடனை வந்து ரீபே பண்ணும்போது வந்து நீங்கள் வந்து பார்த்து ப்ராப்பராக வந்து நீங்கள் ரீபே பண்ணணும். இப்போது நம்ம பார்த்த 5 டிப்ஸும் உங்கள் பணம் வளர்கிறதுக்கும் பெருகிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.